CricWorld ஃபேன்ஸுக்கு வணக்கம். ஹாப்பி நியூ இயர் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான மேட்டரை பற்றி தாங்க பேச போகிறோம். மற்ற டீம் ஃபேன்ஸுக்கு இது ஒரு நியூஸாக இருக்கலாம், ஆனால் நம்ம RCB ஃபேன்ஸுக்கு இது ஒரு பெரிய ஹார்ட் அட்டாக் நியூஸ்னே சொல்லலாங்க. நம்ம டீமோட சிக்ஸர் மிஷின் டிம் டேவிட்டுக்கு இப்போ பயங்கரமான இன்ஜுரிங்க. BBL லீக்ல இருந்து பாதிலேயே அவர் வெளியே போயிருக்கார். இதனால் நம்ம ஆஸ்திரேலியா டீமுக்கும் சரி, நம்ம RCB டீமுக்கும் சரி என்னென்ன பாதிப்பு, வருகின்ற T20 world cup IPL அவர் விளையாடுவாரா, அதை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்த்துடலாமா? ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ உங்களை தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி, மேட்ருக்கு வருவோமா? டிசம்பர் 26ஆம் தேதி எல்லாரும் கிறிஸ்மஸ் கொண்டாடி இருந்தப்போ அங்கே BBL Hobart ஹரிகேன்ஸுக்கும் பெர்த் ஸ்காச்சஸ்க்கும் மேட்சுங்க. நம்ம Tim David அன்னைக்குன்னு செம மூடில் இருந்தாருங்க. 28 பாலில் 42 ரன்னு, அதில் 3 சிக்ஸர் வேறு. ஆனால் திடீர்னு ரன் ஓடும்போது அப்படியே காலை பிடிச்சிட்டு உட்காந்துட்டாருங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா சொல்லணும். அப்போவே தெரிஞ்சது ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு. ஃபிசியோ வந்து பார்த்தாங்க. அப்புறம் மேட்சை பாதிலேயே விட்டுட்டு நொண்டிகிட்டே வெளியே போயிட்டாருங்க. இப்போ வந்திருக்க லேட்டஸ்ட் ரிப்போர்ட் படி அவருக்கு கிரேட் 2 ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெயின் ஏற்பட்டிருக்கு. சிம்பிளாக சொல்லணும்னா தொடப்பகுதியில் இருக்கிற தசை லேசாக கிழிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது ஒன்றும் சாதாரண சுளுக்கெல்லாம் கிடையாதுங்க. கிரேடு 2னா கொஞ்சம் சீரியஸ் தான். இதில் இருந்து மீண்டு வர்றதுக்கு கண்டிப்பாக 4லேருந்து 8 வாரம் ஆகும். அதாவது 2 மாதம் அவருக்கு கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு தேவைப்படும். இதனால தான் அவரை BBL இருந்து தூக்கிட்டாங்கன்னே சொல்லலாங்க. இப்போ ஏன் RCB fans பதறாங்கன்னு கேட்குறீங்களா? Tim David ஒரு கிளாஸ் பிளேயருங்க, பவர் ஹிட்டர் கூட, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லைங்க. ஆனால் அவருக்கு அந்த ஹாம்ஸ்ட்ரிங் புதுசு இல்லை. இதே மாதிரி 2025இல் IPL நடந்தப்போவும் அவருக்கு இதே மாதிரி அடிபட்டுது. அப்போவும் மேட்சுக்களை மிஸ் பண்ணார். ஒரு பிளேயருக்கு ஒரே இடத்துல திரும்ப திரும்ப அடிபட்டால் அவரோட ரன்னிங் ஸ்பீடு குறையும், பேட்டிங் பண்ணும்போது அவரோட ஃபார்ம் குறையுங்க. காலில் அழுத்தம் கொடுத்து அந்த பேட்டிங் ஸ்ட்ரென்த்தை கொடுக்க முடியாது. இதுதான் இப்போ இருக்கிற பெரிய பயமே. நம்ம டீமில் மிடில் ஆர்டர் இவ்வாறு மாதிரி ஒரு பவர் ஹிட்டர் இல்லைன்னா அது நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு அடியாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அடுத்ததாக வர பிப்ரவரி 7ஆம் தேதி T20 world cup ஆரம்பிக்குதுங்க. ஆஸ்திரேலியா டீம் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, கவலைப்படாதீங்கப்பா, வேர்ல்டு கப்புக்குள்ளே அவரை ரெடி பண்ணிவிடுவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அடிப்பட்ட இப்போ தான் அவர் வர்றாருங்கும்போது அந்த பழைய ஃபார்ம் இருக்குமான்னு தெரியலை. ஆனால் RCB ரசிகர்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயம் என்னென்னா, IPL March மாதம் தாங்க ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே அவர் 100% ஃபிட் ஆகிட வாய்ப்பு இருக்குது. ஸோ RCBக்கு விளையாடுறதுல சிக்கல் இருக்காதுங்க. ஸோ நண்பர்களே, Tim David சீக்கிரம் குணமாகி வரணும்னு வேண்டிக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Tim David இல்லாமல் RCB middle order சமாளிக்குமா, இல்லை அவருக்கு பதிலாக வேறு யாரையாவது பேக்கப்பாக எடுக்கணுமா? உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாதிரி வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்செப்டில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் CricWorld Tamil Vijay. Tata, bye, see you.